பத்தி சொல்லணும்
கோயம்புத்தூர்லேருந்து கமலக்கண்ணன்.
சார். வணக்கம்.
கிளாஸ் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண அளவு அளவு விட ஜாஸ்தியாக தான் சார் இருக்குது. நான் இந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கவே இல்லை. நீங்க எப்படி இவ்வளோ நாள் ஆக்டிவா இருக்கீங்கிறது இது அட்டன் பண்ணதுக்கு அப்புறம் தான், நான் ஃபீல் பண்ணதுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரியுது. ஏன்னா கண்டினியூஸாக ஒரு டூ ஹவர்ஸ் கண்டினியூவாக நின்று நின்று பேசிட்டே இருக்கிறீங்க.
ம்.
எந்த ஒரு டைவர்ஷன் இல்லாமல், டென்ஷன் இருந்தாலும் டக்குன்னு டைவர்ட் ஆகி எல்லாமே பண்றீங்க. ஆஹ் இ- நான் இந்த கிளாஸ் எல்லாம் முடிச்சு இந்த சிம்பிள் சில விஷயங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்பொழுது தான் எனக்கு நீங்க எப்படி இருக்கீங்க அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு நல்லா உணர முடிஞ்சது சார். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது.
கண்டிப்பா.
இன்னொன்று ரொம்ப டெடிகேஷனாக பண்றீங்க. ஏன்னா சில ஆன்லைன் கிளாஸஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட பாயிண்ட்ஸ் சொல்லிட்டு ஒரு ஒன் ஹவர்ல ஒன் ஹவர்னா நிறுத்திடுவாங்க, இல்லை அதுக்கு மேலே வராது, நாளைக்கு பார்க்கலாம் அப்படின்னு விட்டுருவாங்க. ஆஹ் நீங்க அந்த ஒரு சாப்டரே க்ளோஸ் பண்ணலை, கண்டினியூவாக போயிட்டே தான் இருக்கு.
ம்.
ஆஹ் போதுங்கிற அளவுக்கு நிறையவே சொல்லிக்கிட்டே இருந்தீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுங்க சார். அப்புறம் எனக்கே சில குழப்பங்கள்லாம் இருந்தது, சம் எக்ஸ்டர்னல் தாட்ஸ் தேவையில்லாத இதெல்லாம்.
ம்.
இந்த கிளாஸ் அட்டன் பண்ணதுக்கப்புறம் ஜஸ்ட் நானும் ஒரு இமேஜஸ்ல ப்ராக்டிஸ் பண்ண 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 ஆஹ் தேவையில்லாத தாட்ஸ்லாம் இப்போ சுத்தமாக இல்லை. எதை வந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு நம்பிக்கை வர மாதிரி எனக்கு ஒரு நல்ல ஃபீலாக இருக்குங்க சார்.
அதான்.
உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றிங்க சார்.
வாழ்க வளமுடன் சார்.
நன்றி. நன்றிங்க சார். நன்றிங்க சார். உங்களுடைய கருத்துக்கும் நன்றிங்க சார்.